வேலும் மயிலும் சேவலும் துணை. விடுங்கைக்கு ஒத்த கடாவுடையான் எனத் தொடங்கும் சிதம்பரம் திருப்புகழ். விடுங்கைக்கு ஒத்த கடாவுடையான் இடம் எருமைக் கடாவை வாகனமாக உடைய யமன் வசத்தில் அடங்கிக் கைச்சிறையான அநேகமும் ஆட்பட்டு இவ்வுலகை விட்டுச் செல்லும் பல்வேறு உயிர்களும் அறல் ஓதியர் விழியாலே அறவே விழுங்கப்பட்டு கருமையான கூந்தலை உடைய மாதர் வசப்பட்டு விரும்பத்தக்கன போகமும் மோகமும் சுக போகங்களிலும் ஆசைப்பட்டு அடிமைப்பட்டு விளம்பத்தக்கன ஞானமும் மானமும் சொல்லத்தக்க மிகுந்த அறிவும் பெருமையும் வெறும் சுத்த சலமாய் வெளியாய் உயிர்விடும் நாளில் முழு பொய்யாகி வீணாகி உடலை விட்டு ஆவி வெளிப்பட்டு போகின்ற அந்த நாளில், அதாவது யமன் வசத்தில் செல்லும் பல்வேறு உயிர்களும் இந்த உலகில் மாதர் வசப்பட்டு சுகபோகங்களில் அடிமைப்பட்டு அவர்களது மிகுந்த அறிவும் பெருமையும் முழு பொய்யாகி வீணாகி போகின்ற அந்த நாளில் இடும் கட்டைக்கு இரையாய் அடியேன் உடல் கிடந்திட்டு தமர் ஆனவர் கோ என இடம்கட்டி சுடுகாடு புகா முனம் இடுகாட்டில் உறவினர்களும் சுற்றத்தார்களும் ஓலமிட எனது வாழ்நாள் முடிவுக்கு வரும் முன்னர் மனதாலே இறந்திட்டு பெறவே கதியாயினும் என் மனத்தால் இறைவனுடன் இரண்டறக் கலந்து சமாதி நிலையை அடைந்து நற்கதியை பெறுவது இருந்திட்டு பெறவே மதியாயினும் அல்லது இந்த உலகில் இருக்கும்போதே நல்ல ஞான அறிவை பெறுவது இரண்டில் தக்கதொரு ஊதியம் நீ தர இசைவாயே. இந்த இரண்டில் எனக்கு தகுதியான பயனை நீயே தீர்மானித்து அருள்வாயாக. அதாவது நிலையான இந்த வாழ்வில் நிலையற்ற அனைத்தையும் மெய்யென நம்பி நான் வீழ்ந்து போகுமுன் எனக்கு தகுதியான நல்ல ஞானத்தை தந்தருள வேண்டும் என முருகப்பெருமானிடம் அருணகிரிநாதர் முறையிட்டு கோரிக்கை வைக்கிறார். கொடுங்கைப்பட்ட மராமரம் ஏழுடன் நடுங்க நீண்ட கிளைகளை உடைய ஏழு மராமரங்களை அவற்றின் உடல்கள் நடுங்கும்படியாக அம்பை விட்டும் சுக்ரீவன் அவனோடு அமராடிய குரங்கைச் செற்று சுக்ரீவனுடன் போர் புரிந்த குரங்காகிய வாலியை அழித்தும் மகா உததி தூள் எழ நிருதேசன் பெரிய கடலில் தூசி கிளம்பும்படி அரக்கர் தலைவர் இராவணனுடைய குலம் கண்பட்ட நிசாசரர் கோ என குலத்தைச் சார்ந்த அரக்கர்கள் எல்லோம் கோவென்ற சத்தத்தோடு அலற இலங்கைக்குள் தழலோன் எழ இலங்கை நகருக்குள் அக்னி பகவான் எழுந்து தீப்பற்றி எரியச் செய்ய நீடிய குமண்டை குத்திர ராவணர் முடி அடியோடே செல்வம் மேலிட்டால் செருக்குண்ட வஞ்சகம் நிறைந்த இராவணனுடைய தலைகள் பத்தும் அடியோடு பிடுங்கத் தொட்ட சர அதிபனார் அதிபிரியம் கொள் தக்க நல் மா மருகா. இராவணனுடைய தலைகள் பத்தும் அடியோடு அறுபட்டு விழும்படியாக அம்பைச் செலுத்திய நாயகன் இராமன் மிகுந்த அன்பு கொள்வதற்குத் தகுந்த நன்கு சிறந்த மருகனே, இயல் பிரபஞ்சத்துக்கு ஒரு பாவலனார் என இந்த உலகத்துக்கு ஒப்பற்ற கவி அரசர் என்று விருதோதும் பிரசண்டச் சொல் சிவவேத சிகாமணி வெற்றி சின்னங்கள் முழங்குகின்ற பெருமையுடைய சொற்களைக் கொண்ட தேவார பதியங்களை ஓதிய சிவ வேத சிகாமணியான ஞானசம்பந்த மூர்த்தியே. பெரும்பாலான பாடல்களில் அருணகிரிநாதர் ஞானசம்பந்த மூர்த்தியை முருகனாக பாவித்து பாடுகிறார். பிரபந்தத்துக்கு ஒரு நாத சதாசிவ நூல் வகைகளுக்கெல்லாம் ஒப்பற்ற தலைவனே, என்றும் மங்களகரமானவனே, பெரும்பற்ற புலியூர்தனில் மேவிய பெருமாளே, பெரும்பற்ற புலியூர் என்னும் சிதம்பரத்தில் வீற்றிருக்கும் பெருமாளே என்று போற்றுகிறார் அருணகிரிநாதர். சிதம்பரம் திருப்புகழ். விடுங்கைக் கொத்தக டாவுடை யானிட மடங்கிக் கைச்சிறை யானஅ நேகமும் விழுங்கப் பட்டற வேயற லோதியர் விழியாலே விரும்பத் தக்கன போகமு மோகமும் விளம்பத் தக்கன ஞானமு மானமும் வெறுஞ்சுத் தச்சல மாய்வெளி யாயுயிர் விடுநாளில் இடுங்கட் டைக்கிரை யாயடி யேனுடல் கிடந்திட் டுத்தம ரானவர் கோவென இடங்கட் டிச்சுடு காடுபு காமுன மனதாலே இரந்திட் டுப்பெற வேகதி யாயினும் இருந்திட் டுப்பெற வேமதி யாயினும் இரண்டிற் தக்கதொ ரூதியம் நீதர இசைவாயே. கொடுங்கைப் பட்டம ராமர மேழுடன் நடுங்கச் சுக்ரிவ னோடம ராடிய குரங்கைச் செற்றும கோததி தூதெழ நிருதேசன் குலங்கட் பட்ட நிசாசரர் கோவென இலங்கைக் குட்டழ லோலென நீடிய குமண்டைக் குத்திர ராவண னார்முடி அடியோடே பிடுங்கத் தொட்ட சராதிப நாரதி பிரியங்கொட் டக்கநன் மாமரு காயியல் பிரபஞ்சத்துக்கொரு பாவலனாரென விருதூதும் பிரசண்டச் சொற்சிவ வேத சிகாமணி பிரபந்தத்துக்கொரு நாத சதாசிவ பெரும்பற்றப் புலியூர்தனில் மேவிய பெருமாளே, பெரும்பற்றப் புலியூர்தனில் மேவிய பெருமாளே, பெருமாளே.